அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடம் டிசம்பர் மாதம் தமிழ் மாதத்துல கார்த்திகை மாதத்துல திருவண்ணாமலையில கிரிவலம் வர்றது எந்த நாள் அப்படிங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கார்த்திகை மாதம் பௌர்ணமியையொட்டி திருவண்ணாமலையில கிரிவலம் வரக்கூடிய நேரத்தை வந்து அருணாச்சலேஸ்வரர் கோயில் நிர்வாகம் அறிவிச்சிருக்கிறாங்க. திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய பதினான்கு கிலோமீட்டர் தொலைவு கிரிவல பாதையில பௌர்ணமி நாட்கள்ல வந்து பக்தர்கள் வலம் வந்து இறைவனை வழிபடுவாங்க. இந்த நிலையில கார்த்திகை மாத பௌர்ணமி எப்பொழுது ஆரம்பிக்குது அப்படின்னா இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடம் டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதி கார்த்திகை மாதம் இருபத்து ஒன்பதாம் தேதி அன்று மாலை நான்கு மணி பதினேழு நிமிடத்திற்கு துவங்கி டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி கார்த்திகை மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று பிற்பகல் மூன்று மணி பதிமூன்று நிமிடத்திற்கு நிறை நிறைவடைகிறது. இந்த நேரத்துல கிரிவலம் வரலாம் அப்படின்னு கோயில் நிர்வாகம் அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடத்துல கிரிவலம் வரக்கூடிய நாட்களை பற்றின பதிவு நம்ம சேனல்ல பதிவு செய்யப்படவிருக்கு. அந்த தகவலையும் நீங்க பார்த்து பயன்பெறலாம். நன்றி, வணக்கம்.